ஆனால் நீ என்னதான் சொல்லு மாப்பிள்ள, கேப்டன் கேப்டன் தான். Rohit Sharma standing as the first man of example.
வர்ற இங்கிலீஷ் எல்லாம் பேசுது.
என்ன புரியல எனக்கு அப்படின்னு
இல்லை, புரியல.
அதாவது ஒரு முதல் ஆளாக வந்துட்டு ஒரு கேப்டனாக நான் சொல்கிறத நான் செய்கிறேன் முதல்ல, அப்புறம் மற்றவங்க செய்யட்டுன்ற அந்த ஒரு முன்னுதாரணமாக நிற்கிறத பற்றி அதை பார்க்கும்போது என் கண்ணே கலங்குதுடாட்டே அப்படின்னு சொல்லி பல பேர் இன்றைக்கி Rohit Sharma அவர்களை பாராட்டி இருக்கிற இந்த நேரத்தில் இந்த வீடியோ நம்ம அதை பற்றி தான் பேச போகிறோம். Boys and girls, sky from Bala. Rohit Sharma அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சீரீஸ் முழுக்கவே வந்து தன்னுடைய கன்சிஸ்டன்சியை ரொம்ப சூப்பராக காட்டியிருந்தார், சுப்ரீமசியை காட்டியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லி சொல்லணும். சுப்ரீம் யாஸ்கின், எஸ் சுப்ரீம் யாஸ்கினாக கருதப்படக்கூடிய நம்முடைய Rohit Sharma பார்த்தீங்க அப்படின்னா இப்போ முடிஞ்சு போன இந்த India vs Srilanka O D I சீரீஸை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பெஸ்ட்டை கொடுத்துருக்காருன்னு தாங்க நம்ம சொல்லணும். எந்தெந்த இடங்கள்லாம் வந்துட்டு இவங்க ரன்ஸ் வந்து ரொம்ப மற்றவங்களாம் கம்மியாக அடிக்கிறாங்களோ அங்கெல்லாம் கூட எல்லாருக்கும் சேர்த்து வச்சு ஒரு அடிக்கிறாப்புல. எவ்வளோ அடிச்சிங்கெல்லாம் சேர்த்து எல்லாம் சேர்த்து அறுபதுன்னு, சரி நான் மட்டும் ஒரு அறுபது அடிக்கிறேன் போ அப்படின்னு சொல்லி டீம் ஸ்கோரை லிஃப்ட் பண்ணி எங்கேயோ கொண்டு போய் நிப்பாட்டினது காரணமே நம்ம Rohit Sharma தான் சொல்லணும். டீமுக்குலாம் வந்து எனக்கு என்ன அட்வைஸ் கொடுக்குறதுன்னு தெரில, பட் எனக்கு நல்லா வருது ரன்ஸு அவ்வளோதான், அவங்க ஏன் அடிக்கிறாங்களா நான் கேட்காதீங்க தயவு செய்துன்ற மாதிரி அவர் பாட்டுக்கு தனியாக ஒரு ட்ராக்ல ஆடிட்டு இருக்காப்புல. ஆனால் என்னன்னு இதே இடத்துல ஆடுற நம்ம ஆளுங்க அடிக்க மாட்டேங்கிறாங்களே, ஒன்னால் மட்டும் எப்படி அடிக்க முடியுது அப்படின்னு பல பேர் கேட்டப்பையும் பதில் அவர்கிட்டயே இருந்துச்சான்னு எனக்கு தெரிலங்க. அந்த அளவுக்கு வந்து அக்ரெசிவ் பேட்டிங்காக இருக்கட்டும், ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு ப்ரெஷரை தூக்கி ஆப்போசிட் டீம் மேலே போடக்கூடியதாக இருக்கட்டும், பவர் பிளேயில் ஹிட்டிங்கை காட்டக்கூடியதாக இருக்கட்டும், ஸ்ட்ரைக் ரேட் அதிகமாக வச்சு டீமோட ரன் ரேட்டை எகிர விடுறதாக இருக்கட்டும், இந்த எல்லா விஷயத்துலையுமே Rohit Sharma அவர்கள் தன்னுடைய பெஸ்ட்டை கொடுத்துருந்தாருங்க. டீமில் கூடிய மற்ற எல்லாருமே சொற்ப ரன்களுக்கு அவுட் ஆகக்கூடிய அதே பிச்சில் இவர்னால மட்டும் எப்படி இவ்வளோ அடிக்க முடிஞ்சுது அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கும் இருக்குது.
அதான் வர்கீஸ்.
ஓகே ரைட்டு, பவர் பிளேயில் லைட்டாக அடிக்க முடிஞ்சுது, அதுக்கப்புறம் போக போக தான் மோசமாயிருச்சு அப்படின்னு சொன்னாலுமே கூட அந்த ஒரு நின்று ஆடின பொறுமையான ஒரு இன்னிங்ஸை நம்ம யார்கிட்டருந்துமே பார்க்க முடியல. இவரை மாதிரி எல்லாரும் ஆடணும்னு நினச்சி ஆடினாங்களா என்னன்னு தெரியல. பட் ஆனால் வந்து எல்லாருக்குமே ஃப்ளாப் ஷோவாக தான் போயிருச்சு India vs Srilanka O D I சீரீஸில். தலைவன் இந்த சீரீஸில் மட்டும் கிடையாது, எப்போ அவர் வந்துட்டு நம்ம ஓடிஐ வேர்ல்டு கப் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடந்துச்சோ அதுலேருந்து நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் அந்த விஷயத்தை வந்து மெயின்டைன் பண்ணிருக்காப்புல. அதாவது அவருடைய ஓவரால் எத்தனை மேட்சஸ் விளையாடிக்கோ அந்த எல்லா மேட்சஸ்லையுமே இந்த ஸ்ட்ரைக் ரேட் அப்படிங்கிறத வந்துட்டு ஒரு நூற்றி ஐம்பது நூற்றி அறுபதுக்கு மேலே அப்படிங்கிறத வந்து கிட்டத்தட்ட இவர் வந்துட்டு ஓடிஐ ஃபார்மெட்டில் வந்து எல்லா மேட்சஸ்லையுமே கிட்டத்தட்ட மெயின்டைன் பண்ணிட்டு வந்துருந்துருக்காரு. எப்போயாவது ஒன்று ரெண்டு ரேர் ஃபெயிலியர், ஒரு மூணு ஃபெயிலியர் அந்த மாதிரி தான் இருக்குது. அவருடைய கிராஃப் எடுத்து பார்த்தாலே என்ன இது, கடந்த இந்த ஒரு ஒரு வருஷத்தில் இவருடைய பேட்டிங் பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கே எப்படி அப்படின்னு சொல்லி பல பேர் யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. So attacking batting in O D I அப்படிங்கிறத வந்துட்டு இங்கிலாந்து மட்டும் கிடையாது, நம்மளும் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிறத வந்துட்டு ரொம்ப தீர்க்கமாக இன்றைக்கி வந்து ஓப்பனிங் பேட்ஸ்மேனுக்கு எல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு உதாரணமாக இந்தியாவில் விளங்கக்கூடிய Rohit Sharma ஆடிக்கிட்டு இருக்காப்புல. ஸோ இவரை மாதிரியே எல்லாரும் ஆடலனாலும் கூட பரவாயில்ல, ஆனால் இவர் ஆடுறதை கெடுக்காமல் இவர் டீமுக்கு அப்பாடா சூப்பராக ஓப்பனிங்லேயே இறங்கி ஒரு கம்மி பாலில் வந்து அறுபது ரன் அடிச்சு கொடுக்குறாரு, இதுக்கு நம்ம ஏதாவது நியாயத்தை பண்ணணும், ஒரு நேர்மையாக நடந்துக்கணுன்ற ஒரு அந்த எண்ணம் இருந்தாலே போதும் நம்ம மக்கள்கிட்ட நம்ம இந்த சீரீஸ் வந்துலாம் தப்பிச்சு போயிடலாங்க. ஸோ Rohit Sharma வோட தனிப்பட்ட முறையில் அவர் மட்டும் சூப்பராக ஆடக்கூடிய இந்த இன்னிங்ஸ் எல்லாம் நீங்கள் எந்த அளவுக்கு இந்த முடிஞ்சு போன சீரீஸில் என்ஜாய் பண்ணீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னும் சூப்பரான வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறது அப்படி. Okay bye.